Cook with Comali season six ரசிகர்களுக்கு வந்த ஒரு திடீர் தகவல், திடீர்னு நடந்திருக்கிற மாற்றம் ஸோ என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ சிரிக்கவே தெரியாத சில உம்மனா மூஞ்சி அப்படிங்கிற மாதிரி இருக்கிற மக்களை கூட காலகாலன்னு வயிறு வலிக்க சிரிக்க வைக்கிற ஒரு ரியாலிட்டி ஷோவாக தான் இந்த குக் வித் கோமாளி ஷோ இருந்துட்டு வருது. ஸோ விஜய் டிவியில் வித்தியாசமான கான்செப்டில் தொடங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி மற்ற மொழிகளில் கூட இப்போ ஒளிபரப்ப ஆரம்பிச்சிருக்குது. முதல் சீசனுக்கு கிடைத்த வரவேற்பு விஜய் டிவிக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த சீசன்களை வெற்றிகரமாக ஒளிபரப்புறதுக்கு உதவிச்சு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாவது சீசன் நடந்துட்டு வருது. அதாவது இந்த ஆறாவது சீசனில் தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் வந்துட்டு நடந்திருக்குது. அதாவது சனி அண்ட் ஞாயிறு ரெண்டு நாட்கள்லையுமே நைட்டு ஒன்பதரை மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வந்த இந்த குக் வித் கோமாளி ஷோ பார்த்தீங்கன்னா இனி ஞாயிற்றுக்கிழமை எட்டரை மணிக்கு ஒளிபரப்பாக இருக்குதான். பட் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே ஒம்போதரை மணிக்கே தான் ஒளிபரப்பாக போகுது. ஸோ எனிவே இதுதான் அந்த மாற்றம். ஸோ எனிவே நீங்கள் குக் வித் கோமாளி ஷோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த சீசன் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.